முருகா நீ வரவோணும், முருகா நான் நினைத்த போது நீ வரவோணும்.
ஏய் ஏய் மண்ணாங்கட்டி,
ஆ, நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்ல.
எங்கடா போயிட்டு வர இந்த நேரத்துல, அதுவும் நடுராத்திரியில?
நானு ஜெகன்மோகினி ரெண்டாவது ஆட்டம் படம் பார்த்துட்டு வரேன். நீ ஏன்டா ஜெகன்மோகினி மாதிரி சிரிக்கிற?
<laughs> உன் வீடே சுடுகாட்டுக்கு பக்கத்துல தான் இருக்கு. நானே பல தடவை பகல்லையே உங்க வீட்டு பக்கத்துல பேய பார்த்திருக்கேன். என் வீடு வந்துருச்சு, நான் போறேன்பா. பாத்துடா, சுடுகாடு பக்கத்துல தான் இருக்கு.
ஐயையோ, சும்மா போவோமோ பக்கத்துல சுடுகாடு இருக்குன்னு பயம் மூத்திட்டு போறானே. எனக்கு என்ன பயம்? டே மண்ணாங்கட்டி, சுடுகாட்டு பக்கத்துல வீடை வச்சுக்கின்னு ஜெகன்மோகினி ரெண்டாவது ஆட்டம் உனக்கு தேவைதானா?
நீ தான் தேட்டர்ல ஜெயமாலினி படம் நூறு தடவை பார்க்கலான்னு மாறுதட்டி சொன்ன.
யாரு யாரு நான் மனசுக்குள்ள நினைச்சதுக்கு பதில் சொல்றது யாரு?
டேய், நான் தான்டா உன் மனசாட்சி பேசுறேன்.
மனசாட்சியா? நானே தனியா எப்படி போறதுன்னு பயந்துருக்கிற நேரத்துல நீ வேற ஏன்டா வந்து பயமுத்துற?
டேய், சுடுகாட்டு பக்கம் தனியா போறிய, நானும் உன் கூட வரலாமான்னு சொல்ல வந்தேன். சரி, நீ ஏன் வேணான்ற, நான் போறேன்.
ஐயோ, டேய் டேய், என்னடா நீயும் போயிட்ட, வழித்துணைக்கு வந்தவனும் போயிட்டா, மனசாட்சி நீயும் போயிட்ட. இப்ப நான் எப்படி வீட்டுக்கு போவேன்? போயிடுவேன்ல, போயிடுவேன், போயிடுவேன். பின்னாடி யாரோ வரா மாதிரியே இருக்குதே. அப்பாடா, எப்படியோ வந்துட்டோம். இன்னைக்கு நம்மளை எந்த பேயும் பார்க்கல. நாளைக்கு ஜெகன்மோகினி படம் ரெண்டாவது ஷோ பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு ஏன்டா என்ன கேட்கிற? நீ என்ன கறிக்கடைக்கார பொண்ணா?
மாப்பிள்ளை தானடா செல்லம், இவனையே புடிச்சு தரேன்.
என்னது, என்ன புடிச்சு கொடுக்க போறியா? ஐயோ ஐயோ, என்ன விட்டுருங்களே, என் கறி நல்லா இருக்காது. வேற எனக்கு தெரிஞ்ச வேண்டாங்க ரெண்டு பேரும் இருக்கிறான், அவனுக்கு கறியை கொண்டாந்து தரேன். என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க. ஐயோ, சுத்தி சுத்தி பிடிக்கிறீங்களே, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க. ஆ,
சாப்பிடுங்க,
சாப்பிடுறதா? என்னடி பாம்பு பல்லியும் காட்டுற?
தோசை சாப்பிடுங்க.
இது போய் தோசைன்ற? ஐயோ வேணாம் வேணாம்.
ஐயோ, இவன் நல்லா சமைப்பான்னு சொல்லி தானே இவளை கல்யாணம் பண்ண. ஐயோ, என்னை விட்டுடு, என்னை விட்டுடு, விட்டுடு. இப்படியே சுத்தி சுத்தி வந்தா இருக்கிற உடம்பு இழைச்சிட போலகுதே. வேணாம், அப்படி சைனாக்கார மாதிரி பாம்பியும் பல்லியும் சாப்பிட சொல்றேடி, நான் தமிழ். ஐயோ, எனக்கு வானா, உன்னை கெஞ்சி கேட்கறேன், என்ன விட்டுடு. எனக்கு வானா, எனக்கு வானா. ஐயோ, என்ன வெறும் ஏற விடுறாளே. ஐயோ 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 ஐயோ, என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, என்னை விட்டுரு.
அப்பா, என்னப்பா என்னப்பா ஆச்சு? ஏதோ கனவு கண்டீங்களா?
ஆமாண்டா, கனவுல ஒரு பேய் எனக்கு பாம்பையும் பல்லியும் கொடுத்ததுடா.
அது பேய் இல்லப்பா, அம்மா.
கனவுல வந்தது அம்மாவா? ஐயோ, அதுக்கு பதிலா நமிதாவே பேயா வந்திருக்கலாமே.
என்ன அங்க ஒரே சத்தம்? காலையிலே பையன்கிட்ட என்ன கதை சொல்லிட்டு இருக்கீங்க?
உன்னை பத்தி தான் பெருமையா சொல்லிட்டு இருந்தேன்.
ம், போய் குளிச்சுட்டு தோசை சாப்பிட வாங்க.
மறுபடியும் தோசையா? இது எப்பவும் போல தானே இருக்குது. அப்ப நம்ம இது வரைக்கும் கண்டதுல கனவா?
என்ன பகல் கனவா?
அடியே, நேத்து ஜெயமாலினி நடிச்ச ஜெகன்மோகினி படத்தை பார்த்து வந்து படுத்தனா, ராத்திரி கனவுல நமிதா வந்து டான்ஸ் ஆச்சு. நான் அந்த ரீமேக் படத்தை காசு இல்லாமையே பார்த்துட்டேன். இங்க பாருடி, பேய கல்யாணம் பண்ணா ஒரே ஒரு சௌகரியம், வெறவ காசு கொடுத்து வாங்கவே வேணாம். அது காலை விட்டாலே அடுப்பு எரியுது. எங்க உன் காலை காட்டு.
ஒழுங்கா போய் குளிச்சுட்டு சாப்பிடுவாங்க.
சரி.
அப்பா அப்பா, அந்த படத்தை நானும் பார்க்கணும்ப்பா.
டேய், நான் இந்த வயசுல கனவு காணலாம், நீ கனவு காணணும்னா நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்னாரே அந்த மாதிரி கனவு காணணும்டா. அப்படி கனவு காணினா உன் எதிர்காலம் நல்லா இருக்கும். ஒழுங்கா படிக்கிற வழியை பாடுறா. குளிச்சுட்டு வந்துடுறேன். குத்தால அருவியிலே குளிச்சாலும் அடங்காது, அத்தானின் உடம்பு சூடு முத்தம்மா முத்தம்மா. அம்மா.
என்னங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன்.
என்ன இந்த தண்ணி சூடா இருக்குன்னு சொல்ல வந்தியா?
அட அது இல்லைங்க, சொல்றத கேளுங்க.
அத நீ சொல்ல மாட்டியே.
நம்ம பையன் கூட படிக்கிற ஜோதியோட அப்பா ஃபோன் பண்ணி உங்களை உடனே சென்னை கிளம்பி வர சொன்னாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
நீ ஏண்டி பயப்படுற? நம்ம பையன் நமக்கு பொண்ணு பாக்குற வேலையை மிச்சமாக்கிட்டான். நான் நேரா சென்னைக்கு போய் மருமகளை பார்த்துட்டு சம்மந்தி கூட பேசிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் வந்து உன்னை கூட்டி போய் நம்ம ரெண்டு பேரும் கையை நினைச்சிட்டு வந்துடலாம்.
அந்த பாவிங்க இல்ல இல்ல அந்த ஆவிங்க எந்த ரூட்ல போயிருக்காங்கன்னு நாம எப்படி போய் கண்டுபிடிக்கிறது?
என்ன சார் பண்ணலாம்?
அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு.
என்ன சார்?
அதாவது நம்ம கிட்ட இருக்கிற கேமராவை ஆன் பண்ணி அதுல தெரிகிற ஆவிங்க கிட்ட பஸ்ல போற ஆவிங்க எங்க இருக்குன்னு விசாரிச்சு தெரிஞ்சுக்கலாம் இல்ல?
ஐயோ, ஆவின்னா எனக்கு பயம் சார்.
அதுக்கு தானே சொன்னேன். அதுக்கு நான் ஒரு சூப்பரான ஐடியா வச்சிருக்கேன், சொல்லட்டுமா?
அடச்சே சும்மாரியா, உன் ஐடியா என்னன்னு எனக்கு தெரியாதா? உனக்கு பயமா இருந்தா என்னை வந்து கட்டி பிடிச்சிக்கன்னு சொல்லுவேன், நானும் வந்து கட்டி பிடிப்பேன். அந்த நேரம் பார்த்து இன்ஸ்பெக்டர் வருவாரு, என்ன காய்ச்சுவாரு. தேவையாது?
ஐயோ, அந்த இன்ஸ்பெக்டர் இன்னைக்கு வரவே மாட்டான். அவன் புதுசா கல்யாணம் பண்ண பொண்டாட்டி கூட கொஞ்சிக்கிட்டு கிடப்பான். அதை பத்தி நீ கவலையே படாத. நல்ல மூடுல இருக்கேன். இன்னைக்கு பொழுதும் கட்டி பிடிக்கிற விளையாட்டு தான். வா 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 வா, வந்துரு, வா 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 வா.
அட இரியா, என்ன அவசரம் உனக்கு?
யோ ராயர். அடச்சே,
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சார், அந்த பேயை பற்றி தான் சார் டிஸ்கஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கோம்.
சீக்கிரம் கிளம்புங்க. போற வழியில் அந்த பஸ் கம்பெனிக்கு போய் கடைசி அந்த பஸ் எந்த ரூட்ல போச்சுன்னு விசாரிச்சுட்டு வாங்க.
ஆ சரி சார். ஆஷாவையும் கூட்டிகிட்டு போட்டுமா சார்?
ஆ வேண்டாம் வேண்டாம், ஆஷா அங்கேயே இருக்கட்டும்.
சார், நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் வேறு புதுசாக கல்யாணம் பண்ணுறீங்க, பொண்டாட்டி கூட அப்படி இப்படி ஜாலியாக இருக்கலாம். எதுக்கு சார் இது வேற?
இந்த மாதிரி யாரும் சொல்லிடக்கூடாதுன்னு தான் ஆஷாவை இங்கேயே விட்டுட்டு போக சொல்கிறேன். நீங்கள் மட்டும் போய் விசாரிச்சுட்டு வாங்க.
ம், போங்க சார்.
ஏய், ஒரு டீ சொல்றா.
ரெண்டு டீ கூடப்பா.
டீ சுமார் தான், நம்ம ரேஞ்சுக்கு இல்ல.
சுடு தண்ணி தூக்கி ஊத்திடுவேன்.
மனசுக்குள்ளே படிச்ச எப்பட்றா சத்தமா படிச்சது நானும் கேட்பேன்.
காலையில பேண்ட் சட்டை போட்டு வரதோட சரி, ஓசி டீ ஓசி பேப்பரா?
அடையாண்டா, என் சைஸ்ல வேற யாருக்கிட்டும் இல்ல. அதனாலதான் என் ட்ரெஸ் நானே போட்டு வரேன்.
பேய்கள் ஓட்டும் பஸ்ஸில் இருவர் பயணம். பிடிக்க போன இன்ஸ்பெக்டர் பேய்கள் தாக்கி படுகாயம். எஸ்ஐயை மோகினி பேய் தாக்கியதால் மரணம். உடன் சென்ற இரு போலீசாரும் மரணம்.
பேப்பரை படுறேன்னா விட்டாலாச்சோர படத்தோட கதையை படிச்சிட்டு இருக்கிற. பேப்பர்ல என்ன போட்டிருக்க அதை படுற.
ஏய், இன்னைக்கு பரபரப்பான செய்தியே இதான்டா.
ஆ ஆ சரி, படி படி படி.
இன்னும் படிக்கிறேன் கேளு.
நான் ஒன்று கேட்குறேன் சொல்றீங்களா? ஆவிகள் நடமாடுறதுன்னு சொல்றாங்களே, உண்மையா?
டேய் தென்னவராயா, நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன்டா. இந்த ஆவி மேட்டரை வச்சு இவளை மடக்கிட வேண்டியதுதான்டா.
என்ன சார் யோசிக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆவிகள் இருக்கிறது உண்மைதாம்மா. பௌர்ணமி அன்னைக்கு ஆவிகள் பஸ்ஸில் ஊர்வலமாக போகிறத ஊரே பார்த்துருக்காங்க.
ஆவின்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்கும் சார்.
நான் எதுக்கு இருக்கேன்? நான் இருக்கும்போது நீ எதுக்கு பயப்படுற? பயமா இருந்தா என்ன வந்து கட்டி பிடிச்சிக்கோ.
போங்க சார், எனக்கு வெக்கமா இருக்கு.
இருட்டில் பேய தேடி அலையிறோம், திடீர்னு பயம் வரலாம், ஏன் பேய கூட வரலாம். எதுக்கும் ஒரு தடவை வந்து கட்டி பிடிச்சிக்க. வா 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 வா.
டியூட்டில இருக்கும்போது இப்படி எல்லாம் இருக்கு, தப்பு இல்லையா சார்?
அதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது. எதுவுமே நம்ம பார்க்குற கோணத்தில் தான் இருக்கு. தப்புன்னு நினைச்சா எல்லாம் தப்பு தான், ரைட்டுன்னு நினைச்சா எல்லாமே ரைட்டு தான். எங்க புடி? ஆ, அது இல்லைம்மா, என்ன வந்து கட்டி பிடின்னு சொன்னேன்.
போங்க சார், எனக்கு வெக்கமா இருக்கு.
அடடா, இதை தானே எதிர்பார்த்தேன். புடின்னு சொன்னேன், கப்புன்னு பிடிச்சிக்கிட்டேன். அப்புறம் என்ன வெக்கம்? வா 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 வா.
சார், உங்களை இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறாரு சார்.
ஐயா ஆ
போயா வர. கடமையை செய்ய விட மாட்டான்ல.
ஹலோ ஹலோ, என்ன லைனே கிடைக்க மாட்டேங்குது. ஹலோ, அவசர போலீஸுங்களா?
ஆமா, நீங்க யாரு?
நான் கோவிந்தன் பேசுகிறேன் சார்.
கோவிந்தா, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை சார், உங்களை அவசரமாக பார்க்கணும் சார்.
ரொம்ப அவசரமோ?
ஆமாம் சார், ரொம்ப அவசரம் சார்.
அப்படின்னா அப்படியே பின்னாடி திரும்பி பாரு.
சார், நீங்கள் போலீஸ் இல்லை சார், தெய்வம் சார். கூப்பிட்ட உடனே வந்துட்டீங்க.
அது இருக்கட்டும், என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை சார், அவசர உதவிக்கு இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணணும்னு போட்டிருந்தது.
ஆ ஆ ஆஹா
அதனால தான் அவசரமாக கூப்பிட்டா உடனே வரீங்களான்னு டெஸ்ட் பண்ணேன் சார்.
ஆஹா அப்படியா? அப்படியே இரு ராஜாதே, வந்துட்டேன். ஒரே நிமிஷம் இரு, ஸ்டாண்ட் போட்டுக்கிறேன். ஏண்டா ராவா பகல அலைஞ்சு ஆவி பச தான் கண்டுபிடிக்க முடியலையே, சின்ன வீட்டுக்கு போய் ரிலாக்ஸ் பண்ணலான்னு போனா எங்களை கூப்பிட்டு டெஸ்டடா பண்ற.
சார் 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 வேணாம் சார், விட்டுருங்க சார், விட்டுருங்க சார். வேணாம் சார், வேணாம் சார், அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க வேணாம் சார்.
டேய், அவசர போலீஸ் அவசரமா கூப்பிட்டல, இந்தா வாங்கிடா வாங்கி.
அம்மா அம்மா. அசலி பிசலிய ரசவாளி
நினைவிலும் நினைவிலில் அவள் ஒளி அதினம் தினம் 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 அவள்.
டேய் நில்லு.
வந்துருச்சுடா ஒரு தலைவலி.
யார் நீ? உன்னை இது வரைக்கும் இந்த ஊர்ல பார்த்தே இல்லையா? எங்க இருந்துடா வர?
இப்பதான் சார் கொஞ்ச நாளா வந்துட்டு போயிட்டு இருக்கேன்.
வந்து போயிட்டு இருக்கியா?
ஆமா சார்.
இந்த நேரத்துல எங்க இருந்துடா வர?
சார் அர்ஜென்ட்டா மெடிக்கல் ஷாப் ஓபன் பண்ண சொல்லி அர்ஜென்ட் மெடிசன் வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன் சார்.
அது என்னடா அர்ஜென்ட் மெடிசன்? ஏடா
சார் அதெல்லாம் உங்க வயசுக்கு நீங்க பார்க்க கூடாது சார்.
ஏய், வயசை பத்தி பேசாம மருந்துடா. நீ மருந்து தான் வாங்கிட்டு போறியா இல்ல போத மாத்திரை வாங்கிட்டு போறியான்னு நான் பார்க்கணும்.
ஐயோ, அந்த அளவுக்கு மோசமான ஆள் கிடையாது சார் நான்.
அதை நான் முடிவு பண்ணிக்கிறேன். நீ மருந்துடுறா.
Please sir.
எடுறா.
சார்
ஏய் சரி எடுறா. என்னடா இது?
இந்தாங்க சார்.
கொண்டடா. இது என்னடா இது? இந்த ஆணுரை தான் உனக்கு அர்ஜென்ட் மெடிசனா?
கிண்டல் பண்ணாதீங்க சார், எனக்கு வெக்கமாக இருக்குது சார்.
இதுக்காக வெக்கப்பட வேண்டியதே இல்லை. மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதோட எய்ட்ஸ் மாதிரி கொடிய நோய் வராமலும் தடுக்குது. ஆமா, இந்த ஆறு பாக்கெட்டுமா நீ பயன்படுத்த போற?
சார் திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஒன்று ஒன்றா யூஸ் பண்ணுவேன் சார்.
அப்ப ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுவ?
அன்னைக்கு மட்டும் லீவ் சார்.
அப்படியா? இதுல ஒரு பாக்கெட்டை நான் எடுத்துக்கிறேன். இந்த வாரம் ஒரு நாள் ரெண்டு நாளா லீவ் விட்டுரு. இந்தா வச்சுக்கடா, குடி.
சார் பரவாயில்ல சார், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ம்,
பாப்பா போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணு.
அதையும் அவ்வளோ சீரியஸாக சொல்கிறீங்க.
ஜாலியாக என்ஜாய் பண்றா, போடா.
ச்சே, எப்பவுமே சொல்ற டைமுக்கு வரமாட்டார். ஏன் லேட்டு?
ஏய், ஊரில் இருக்கவன் கண்ணெல்லாம் மறைச்சிட்டு உன்னை பார்க்க வரதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு தெரியுமா?
போயா, உனக்காக நான் சொரா புட்டும் எறா வறுவலும் பண்ணி வச்சிருக்கேன். வாயா, வந்து சீக்கிரம் சாப்பிடியா.
ஏய், முதல்ல ஒன்று டேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் சாப்பிட்றேன்.
சி போயா, உனக்கு எப்பவுமே இப்படிதான்.
ஏய் சீ, வா போகலாம்.
விடியா.